நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மதிப்புமிக்க விளக்கு விருதை வழங்கும் விளக்கு விருது அமைப்பாளர்களுக்கும் மேடையில் விளக்கு விருது அமைப்பின் முகங்களாக அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இன்று இந்த விருதை பெறும் சு. தமிழ்ச்செல்வி, எழுத்தாளர் சு. தமிழ்ச்செல்வி, அறிஞர் பொ. வேல்சாமி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் சு. தமிழ்ச்செல்வி அவர்களது நாவல்களை பற்றிய ஒரு சிறிய கட்டுரையை உங்கள் முன் வழங்க இருக்கிறேன். எளிய மகத்துவம் என்ற தலைப்பில் இந்த கட்டுரை இருக்கிறது. தமிழின் இலக்கிய பாரம்பரியம் மிகச் செழுமையானது மட்டுமல்ல, இடையறாத ஒரு நீட்சியையும் கொண்டது. தமிழின் தொன்மையை போற்றும் அறிஞருள் பலரும் அது நூற்றாண்டுகள் கடந்தும் தன்னை உயிர்ப்புடன் வைத்துக் கொண்டிருப்பதை வியக்கிறார்கள். இந்த நீட்சியில் தமிழ் கவிதைகளுக்கான உயரத்தை சங்கப்பாடல்கள் நிறுவின என்று கொண்டால், அந்த உயரத்தை தொட்டும் தாண்டியும் தமிழ் கவிதைகள் இன்று வரை எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன. சில நூற்றாண்டு வயதையுடைய தமிழ் உரைநடை எழுத்தில் புனைவுகள் முகிழ்த்து வந்தபோது அவை தமிழ் வாழ்வை உட்சரித்து அசலான நாவல்கள் வெளிப்பட காலம் பிடித்தது. இன்று அது மாயூரம் வேதநாயகம் பிள்ளையிலிருந்து தொலைவான தூரங்களுக்கு பயணித்து வந்திருக்கிறது. தமிழ் நாவல்கள் பரப்பில் தமக்கான ஒரு இடத்தை உருவாக்கி கொண்டவை சு. தமிழ்ச்செல்வியின் படைப்புகள். சு. தமிழ்ச்செல்வியின் படைப்புகள் எனும்போது அவை அவரது நாவல்களையே குறிக்கும். அவர் சிறுகதைகள் எழுதியிருப்பினும் நாவலே அவரது பிரதான வெளிப்பாட்டு வடிவமாக இருக்கிறது. பெரும்பாலும் சிறுகதைகள் மூலம் புனைவெழுத்துக்குள் நுழைந்து குறிப்பிட்ட காலம் அதில் ஈடுபட்ட பிறகே ஒருவர் நாவலை நோக்கி தனது எழுத்தை நகர்த்துவது வழக்கம். ஆனால் தமிழ்ச்செல்வியின் தொடக்க புனைவெழுத்தே ஒரு நாவல்தான் என்பது வியப்பூட்டும் விஷயம். பரந்த பின்னணியில் மனித வாழ்வை விரிவாக பேசுவது என்பதே தமிழ்ச்செல்வி அவர்களின் இயல்பான எழுத்து முறையாக அமைந்திருக்கிறது. அதுவே நாவல் வடிவத்தை அவர் தேர்ந்து கொள்ள காரணமாக இருந்திருக்க வேண்டும். ஒரு உறிஞ்சும் தாளின் மையத்தில் இடப்பட்ட ஒரு சொட்டு மை மெல்ல நாற்புறமும் பரவி அத்தாளின் பரப்பு மொத்தத்தையும் நிறைப்பது போன்றது அவரது எழுத்து முறை. இந்த மையத்திலிருந்து மெதுவாக விரவி நீளும் தன்மையை தமிழ்ச்செல்வியின் நாவல்கள் அனைத்துக்குமான பண்பாகவும் கொள்ளலாம். தமிழ்ச்செல்வியின் நாவல்கள் பரந்துபட்ட பல களங்களை கொண்டவை. அவை கீழ்த்தஞ்சை மண்ணை குறித்து பேசுவன, நடுநாட்டு மக்களது பாடுகளை விவரிப்பன. அதே நேரம் தென் மாவட்ட கடலோர வாழ்வின் ஒரு பகுதியையும் நமக்கு அறியத் தருவன. இப்படி பல வகையான களங்களை தேர்ந்து எழுதினாலும் எப்போதும் ஒரு குறிப்பிட்ட விஷயமே தமிழ்ச்செல்வியின் படைப்புகளின் மையப்பொருளாகவும் தொடர்ந்து அவரது படைப்புகளை பிணைக்கும் சரடாகவும் இருக்கிறது. அந்த மையப்பொருள், அந்த மையச்சரடு பெண்ணின் பாடுகள் என்பதேயாம்.
மாணிக்கம் நாவல் தொடங்கி சிலாபம் வரை பெண்ணின் பாடுகளை தொடர்ந்து எழுதும் தமிழ்ச்செல்வி தனது நாவல்களில் அவற்றை நம்பகத்தன்மை கொண்ட அசலான வாழ்க்கை பின்னணிகளில் பொருத்துகிறார். அந்த புனைவுகள் யதார்த்த சித்திரங்களாக உருப்பெற்று நிற்கின்றன. செல்லாயியின் கதையை சொல்லும் மாணிக்கம் நாவல் பொறுப்பற்ற கணவனை சகித்தபடி குடும்பத்தை ஏற்று நடத்தும் பெண்ணின் பாடுகளை பற்றியது. அலம் நாவலில் தன்னை விட்டுவிட்டு போன கணவனது திரும்புதலை எதிர்பார்த்தவாறே சுந்தராம்பாள் குடும்பத்தை ஏற்று நடத்துகிறாள். கற்றாழை நாவலின் பாக்கியமும் இவர்களைப் போன்றவளே. தமிழ்ச்செல்வியின் நாவல்களில் விவரிக்கப்படும் பெண்களது பாடுகள் மணமான பெண்களது பாடுகளாகவே இருக்கின்றன. குடும்பம் என்னும் அமைப்பு எப்போதும் பெண்களை சுரண்டுவதன் சாட்சியமாக இந்த படைப்புகள் நிற்கின்றன. ஆனால் இந்த அவலத்துக்கான முறிமருந்தும் தமிழ்ச்செல்வியின் நாவல்களிலேயே கிடைக்கிறது. சமூக அமைப்பும் தனிப்பட்ட வாழ்வுச் சூழலும் உருவாக்கும் தடைகளுக்குள் ஒடுங்கி விடாமல் பெண்கள் மேலெழுந்து வெளிப்படவும் வேண்டும் என்பதை உணர்த்தும் பெண்களையும் தமிழ்ச்செல்வி படைத்துள்ளார். வாழ்வு விதித்ததை ஏற்று வாழும் சுந்தராம்பாள் வருகிற அலம் நாவலில்தான் அதை மறுத்து முன்னேறும் ராசாம்பாளை நாம் காண்கிறோம். கற்றாழை நாவலின் மணிமேகலையும், ஆறுகாட்டுத்துறை நாவலின் சமுத்திரவல்லியையும், கீதாரி நாவலின் கரிச்சாவையும் இந்த பட்டியலில் நாம் இணைத்துக் கொள்ளலாம். இந்த பெண்கள் அனைவரையும் விஞ்சுபவளாக கண்ணகி நாவலின் கண்ணகி அமைகிறாள். குடும்ப அமைப்பால் கணவனால் வஞ்சிக்கப்படும் கண்ணகி குடும்பத்திலிருந்து விலகி சமூக ஏற்புகளை புறம் தள்ளி மேலெழுகிறாள். தனக்கான வாழ்வையும் தனது தேவைகளையும் தன் வழியிலேயே தேர்ந்து கொள்கிறாள். இதே போன்றதொரு சூழலில் வந்து நிற்கும் பெண்தான் கற்றாழை நாவலின் ஜெகதாம்பாள். ஆனால் குடும்ப அமைப்பு அவளை ஏற்க மறுத்து கீழான செயல் செய்தவளாக பார்க்கிறது. அவள் வீட்டை விட்டு சென்ற போதும் அவள் செயலுக்கான குற்ற உணர்வை குடும்பம் சுமக்கிறது. குடும்ப அமைப்பில் ஆண்களின் மீறல்கள் ஒரு பொருட்டே இல்லை. ஆண்மைய சமூகம் இயல்பாகவே அளிக்கும் தனியுரிமைகளை அனுபவிக்கும் ஆண்கள் பொறுப்பற்ற ஒரு தந்தையாக, மனைவியையும் அவள் உணர்வுகளையும் மதிக்காத ஒரு கணவனாக வலம் வருகிறார்கள். ஆனால் அவர்களது அதிகாரத்துக்கு மட்டும் எப்போதும் குறைவிருப்பதில்லை. மாணிக்கம் நாவலில் வைத்திய தொழிலுக்கு போகாமல் இருக்கும் கணவனை நினைத்து குமையும் செல்லாயி ஒரு நாள், இப்பெல்லாம் வைத்தியம் பண்றது இல்லையா என்று கேட்டு விடுகிறாள். இந்த கேள்விக்கு எதையாவது செஞ்சா சரிதான், என்ன கிராஸ் கேள்வியெல்லாம் கேட்டு உதவாங்கி சாவாத, வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறதுன்னா இரு, இல்லைன்னா இப்பயே எழும்பி போயிரு உங்க அப்பன் வீட்டுக்கு. இப்படித்தான் மாணிக்கத்தின் பதில் இருக்கிறது. மாணிக்கம் போன்ற கற்றாழை நாவலின் செல்வராசு, சண்முகம் ஆகியோரும், ஆறுகாட்டுத்துறை நாவலின் சாமுவேல், அலம் நாவலின் சுப்பையன், கீதாரி நாவலின் வெள்ளைச்சாமி, கண்ணகி நாவலின் ஆசை தம்பி ஆகியோரும் பெண்களை ஒரு பொருட்டாக கூட எண்ணாத பாத்திரங்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சமூகத்தின் ஒழுக்க வரைபடம் பெண்களை மையப்படுத்தி அமைக்கப்படுகிறது. அதனின்று கிடைக்கும் மதிப்பீடுகள் பெண்களை கருணையற்று சுரண்டுவனவாக இருக்கின்றன. அவை பெண்களை ஏய்க்க ஆண்களுக்கு வாய்ப்பளிக்கின்றன. கல்வி அறிவும் பொருளாதார சுயசார்புமற்ற பெண்கள் தாம் சுரண்டப்படுவதை வெகு தாமதமாகவே உணர்கிறார்கள், அல்லது கடைசி வரை அதை அவர்கள் உணர்வதே இல்லை. இப்படிப்பட்ட பெண்களை அசலான சமூக பின்னணியில் இயல்பாக படைத்து காட்டுகின்றன தமிழ்ச்செல்வியின் நாவல்கள். கீதாரி நாவலின் ராமு கீதாரி, ஆறுகாட்டுத்துறை நாவலின் நாட்டார் போன்ற மெச்சத்தக்க ஆண் பாத்திரங்களையும் தமிழ்ச்செல்வி படைக்க தவறவில்லை என்பதையும் இங்கு குறிப்பிட வேண்டும். பாத்திர வார்ப்புகளுக்கு அப்பால் தமிழ்ச்செல்வியின் நாவல்களின் இனவரவியல் கூறுகளும் மூடச் சமூக வழமைகளை கேள்விக்குட்படுத்துதலும் முக்கியமானவை. தனது நாவல்களில் கதைப்போக்கில் தமிழ்ச்செல்வி விவரித்துச் செல்லும் சிறு நிகழ்வுகள், சம்பவங்கள் குறிப்பிட்ட சமூகங்களின் இனவரவியல் கூறுகளை பதிவு செய்வனவாக இருக்கின்றன. மீன் பிடிப்பவர்கள், உப்பு விளைவிப்பவர்கள், ஆடு மேய்ப்பவர்கள், முத்து எடுப்பவர்கள் என பலதரப்பட்ட வாழ்வியல் சூழலிலிருந்தும் பாத்திரங்களை எடுத்தாலும் தமிழ்ச்செல்வி அவர்களது பிரத்யேக வாழ்வு முறைமையை பதிவு செய்ய தவறுவதில்லை. பொதுவாகவே தமிழ்ச்செல்வி நாவல்களில் அவர் படைத்து காட்டும் மக்களின் மொழி வழக்கு, வழிபாட்டு முறைகள், சடங்குகள், நாட்டார் பாடல்கள், தொன்மக்கதைகள் ஆகியன விரவி கிடக்கும். இதற்கான தரவுகளை இருந்த இடத்திலிருந்து செவி வழியாகவோ நூல்களிலிருந்தோ பெறாமல் குறிப்பிட்ட மக்களது வாழ்விடங்களுக்கு பயணப்பட்டு அவர்களுடன் இருந்து அறிந்து பின்னர் அவற்றை எழுத்தில் கொண்டு வந்ததாக தமிழ்ச்செல்வி குறிப்பிடுகிறார். இதன் மூலம் நாவலின் நம்பகத்தன்மையையும் ஒரு படைப்பாக அதன் வலுவையும் மேம்பட்டு நிற்கச் செய்கிறார். கீதாரி நாவலின் சிவப்பி பாத்திரம் மூலம் பெண் தீட்டு குறித்த வழமையான நம்பிக்கைகளை கேள்விக்குள்ளாக்குகிறார் தமிழ்ச்செல்வி. ஏறத்தாழ பெருந்தெய்வ வழிபாட்டு முறைகளுக்கு முற்றாக எதிர் நிற்கிறது தமிழ்ச்செல்வியின் படைப்புலகம். அவரது படைப்புகளில் காணும் நாட்டார் வழிபாட்டு முறைகளும் மக்கள் வாழ்வில் இயல்பாக பிணைந்திருக்கும் மலையாள வீரன் கரும்பாயிரம், காளியாத்தாள், கன்னியாயி போன்ற சிறு தெய்வங்களும் எதையே குறிப்புணர்த்துவனவாக உள்ளன. விளிம்பு நிலையில் காணும் பெண்களையும் இனக்குழுக்களையும் பேசும் தமிழ்ச்செல்வி அத்தகு மக்களின் சிறு தெய்வங்களையும் தனது நாவல்களில் உயிர்ப்பிக்கிறார். இதை ஒரு அரசியல் குறிப்புணர்த்தலாக நாம் பார்க்க முடியும். தமிழ்ச்செல்வியின் நாவல்களை தொகுத்து பார்க்கையில் எளிய வடிவத்தில் ஆனால் ஆழமான வகையில் கதை சொல்லும் ஒரு பாங்கினை காண முடிகிறது. குறிப்பிட்ட வடிவம், குறிப்பிட்ட மொழி, குறிப்பிட்ட உத்தி என்று புறத்திலிருந்தான முனைப்புகள் எதுவும் நாவல்களுக்குள் தொழில்படுவதில்லை. சில மனிதர்கள் அவர்களை பிணைக்கும் ஒரு கதை என்பதாக தொடங்கி தன்போக்கில் அவை வளர்கின்றன. அந்த மனிதர்கள் குறிப்பிட்ட ஒரு நிலத்தோடு பிணைக்கப்பட்டிருப்பவர்கள். தமிழ்ச்செல்வி செய்வதெல்லாம் அந்த நிலத்தில் இறங்கி அவர்களை பின்தொடர்ந்து செல்வதுதான். தூரிகையின் ஆரம்ப தீற்றல்களில் இன்னதென தெரியாத அல்லது ஏதோ கொஞ்சம் வெளிப்படுகிறது என இருந்து பின்னர் மெதுவாகவே வண்ணங்கள் கலந்து கலந்து துலக்கமாகும் மகத்தான ஒரு சித்திரம் உருவாவது போல தமிழ்ச்செல்வியின் நாவல்கள் உருப்பெற்று வருகின்றன. இப்படி துலக்கமடையும் நாவல்களில் பெண் பாத்திரங்கள் விசையுடன் மேலெழுந்து வருகின்றனர். சிலர் சூழலின் அழுத்தத்தில் முடங்கினாலும் மீறலை நிகழ்த்தும் பெண்கள் மிகுந்த ஆசுவாசம் அளிக்கிறார்கள். கண்ணகி நாவலில் சீக்கிரம் பிள்ளை பெற்றுத்தா என்று தனது சிறிய மாமியார் கூறுகையில், என்னாலையெல்லாம் பிள்ளையை பெற்றுக்கிட்டு ஊட்ட உட்கார்ந்திருக்க முடியாது என்னும் கண்ணகியின் குரலை ஒத்து தமிழ்ச்செல்வியின் படைப்புகளில் ஒலிக்கும் பெண்களின் குரல்கள் தரும் நம்பிக்கை அலாதியானது.
இந்த நாவலில் கண்ணகி என்ற பெயரில் இருக்கும் எதிரரசியல் குறியீடு முக்கியமானது. மொழியில் கவனம் கூட்டினால் இன்னும் மேலெழக்கூடிய தருணங்கள் தமிழ்ச்செல்வி நாவல்களில் உண்டு. நடந்து கொண்டிருப்பவன் சற்றே எழும்பி மிதக்க முயல்வதை இலக்கியம் அனுமதிக்கவே செய்கிறது. ஆனால் தமிழ்ச்செல்வி நிலத்தோடு பிணைந்த வாழ்வின் மொழியை அணிகள் பூட்டாமல் அப்படியே தந்து விடுகிறார். இதன் மூலம் அது முற்றிலும் தமிழ்ச்செல்வியுடையதான ஒரு புனைவெழுத்து போக்காக மாறிவிடுகிறது. நாவல்களில் இடம்பெறும் தொன்மக்கதைகள் குறித்து சொல்ல வேண்டும். அவை கதைக்கிடையில் நெகிழ்வை செலுத்தும் வண்ணம் அமைந்துள்ளன. தமிழ்ச்செல்வி அவற்றை திறம்பட எடுத்துரைக்கும் விதத்தில் அவை நாவல்களுக்கு ஒருவித சர்ரியல் தன்மையை அளித்து விடுகின்றன. தமிழ்ச்செல்வி நாவல்களில் நான் முதலில் வாசித்தது அவரது இரண்டாம் நாவலான அளம். அது வெளிவந்த காலத்திலேயே வாசித்தது. ஒருமுறை பதிப்பாளர் தமிழினி வசந்தகுமாருடன் பேசிக் கொண்டிருக்கையில் அளம் பற்றிய பேச்சு வந்தது. தமிழ் இலக்கிய பரப்பில் பிரதிகளை எந்த சார்புமின்றி தனக்கேயுரிய கூருணர்வுடன் அணுகக்கூடியவர் வசந்தகுமார். அநேகமும் அவரது பார்வை சரியாக துல்லியமாக அமைந்திருக்கும். அளம் நாவலின் சுந்தராம்பாளின் வாழ்க்கைப்பாடுகள் தொடர்ந்து கொண்டே இருப்பதை, அதன் அவலச்சுவை வாசகன் மீது ஒரு போர்வை போல கவிவதை சொல்லி அது ஒரு மனம் குலைக்கும் படைப்பு என்றேன். அதை ஏற்றுக்கொண்ட வசந்தகுமார், அந்த நாவலை இழுத்து பிடித்திருக்கும் அம்சம் என்ன தெரியுமா என்று கேட்டார். சுந்தராம்பாளை தாண்டி எனக்கு எதுவும் தோன்றவில்லை. வசந்தகுமார் சொன்னார், கப்பல் வேலைக்கு போகிறேன் என்று சுந்தராம்பாளை விட்டுவிட்டு சென்ற கணவன்தான் அது என்று. யோசித்து பார்க்க அது சரிதான் என்று தோன்றியது. நாவலின் ஆரம்பத்திலேயே குடும்பத்தை கைவிட்டு செல்லும் அந்த கணவன் இந்த அத்தியாயத்தில் திரும்பி விடுவானோ அல்லது அடுத்த அத்தியாயத்தில் வந்து விடுவானோ என்ற எதிர்பார்ப்பு நாவல் முழுக்க இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இறுதி வரை அவன் திரும்பி வராத போது ஒரு சிறிய காய்ப்பாக அது மனதில் பதிந்ததை உணர முடிந்தது. இவ்வாறு தமிழ்ச்செல்வியின் படைப்புகளை பல நோக்கிலும் அணுகி அதன் மாறுபட்ட நுட்பங்களை விவரிக்க இயலும் என்று நினைக்கிறேன். ஆய்வு மாணவர்கள் பலரும் தமிழ்ச்செல்வியின் படைப்புகளை ஆராய்ந்து கட்டுரைகள் எழுதியுள்ளனர். இந்த முனைவர் பட்ட ஆய்வேடுகளில் இதுபோன்ற புதிய திறப்புகளும் பார்வைகளும் காண கிடைக்கும் என்று நம்புகிறேன். பெருமைமிக்க தமிழின் இலக்கியச் செழுமைக்கு பங்களித்த படைப்பாளிகளில் அவை முதலான பெண்களுக்கு முக்கிய இடம் இருக்கிறது. அதில் தமிழ்ச்செல்விக்கான இடத்தை உறுதி செய்பவை அவரது நாவல்கள். காலித் ஹுசைனி என்ற ஒரு ஆப்கானிய அமெரிக்க நாவலாசிரியர் இருக்கிறார். மொழிபெயர்ப்பாளர்கள் சஹிதா, யூசுப் ராஜா ஆகியோர் இவரது நாவல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளனர். புனைவு குறித்து காலித் ஹுசைனி சொல்லும் ஒரு வரையறை எப்போதுமே எனக்கு பிடித்தமானது. அவர் சொல்வார், புனைவு என்பது எளிய பொய்களை கொண்டு மகத்தானதொரு உண்மையை கட்டுவது. தமிழ்ச்செல்வியின் படைப்புகளை மதிப்பிடும் முகமாய் இந்த வரையறையை நான் சற்றே திருத்திச் சொல்ல ஆசைப்படுகிறேன். தமிழ்ச்செல்வியின் புனைவுகள் எளிய உண்மைகளை கொண்டு கட்டப்பட்ட மகத்தான உண்மைகள். மிகுந்த அர்ப்பணிப்பும் உழைப்புமின்றி ஒரு 13 வருடங்களுக்குள் 8 நாவல்கள் சாத்தியமே இல்லை. தமிழ்ச்செல்வி ஒரு முழுநேர அரசு பணியிலும் இருப்பவர் என்பதை நோக்க இது ஒரு அசாத்திய பணி. தமிழ்ச்செல்வியின் படைப்புகளுக்கான அங்கீகாரங்களில் முக்கியமான ஒன்றாக இந்த விளக்கு விருதை கருதுகிறேன். இவ்விருது நாளில் அவரை மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.